இன்டர்நேஷனல் சேனலுக்காக the great Hunter mister காளையோட ஒரு சின்ன இன்டர்வியூ.
உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இருக்கக்கூடியவர் நாம் தமிழர் கட்சியின் idumbavanam karthik. வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னமோம்மா இந்த பைலட் இருந்து நீ தான் என்னைய காப்பாத்தணும்.
கூட்டணி எதிர்பார்த்தது யாரு?
ம்
ஊடகங்கள் தான்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இன்னமும் ஒரு பதினெட்டு மாதம் வரைக்கும் இருக்குது. அதுக்கு ரொம்ப பெரிய காலகட்டம்.
அண்ணனை எவனாவது அடிக்க வந்தா அவன் கையெடுக்கிற முதல் ஆள் நானு. நான் முன்னாடி போகாம வேற யாரா போவா?
நீயாவது கையை தான் எடுப்ப, ஆனா நான் அவருக்கு உயிரே கொடுப்பேன்.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலேயே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா?
ஏன்னா இன்னைக்கு காலையில் ஒரு கட்சியோட கூட்டணி அறிவிச்சிட்டு மாலையில் வேறு கட்சியோட போகிற காலகட்டம் இன்னைக்கு. இந்த சூழலை வந்து இந்த கூட்டணி குறித்தான கேள்விகள்லாம் ரொம்ப முன்கூட்டியே சொல்கிறது தான்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
கூட்டணி எப்போ? அது விஜயோடு கூட்டணி
கூட்டணி அறிவிக்கலையே. இல்லை, அவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கை கோட்பாடை ஏற்றுக்கொண்டு, நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு, தலைவர் ஏற்றுக்கொண்டு, நாம் தமிழர் கட்சியோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவை ஏற்றுக்கொண்டு, எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வர்றாங்கன்னா மேற்கொண்டு யோசிப்போம். அதெல்லாம் அதெல்லாம்
விஜய் இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு வரணும், சீமான் தலைமையை ஏற்றுக்கிட்டு வரணும்.
நிச்சயமாக வந்திருக்கணும். வந்திருந்தா அப்படி வந்திருக்கணும், அதான் வாய்ப்பு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
மற்றபடி நாங்கள் வந்து யார் தலைமையை ஏற்று போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சதன் மூலமா விஜய் சீமான் தலைமையை ஏற்றுக்கல.
இப்போ இருபத்தாறுலேயும் தனிச்சு போட்டியும் அறிவிச்சிருக்காங்க.
ம்
நாங்கள் அந்த பாணியை பின்பற்றி நாங்கள் களத்தில் நிற்க போகிறோம்.
கதை இப்படி போகுதா?
அவர் வந்து இன்னமும் அரசியலில் வந்து ரொம்ப தொடக்க நிலையில் இருக்கார். கட்சியோட கொடியை வச்சுருக்காரு, பேர் அறிவிச்சிருக்காரு. இன்னும் மாநாடு போடலை, கொள்கை அறிவிக்கலை, கோட்பாடு அறிவிக்கலை, யார் எதிரின்னு சொல்லலை, எந்த பாதை தன் பாதைன்னு சொல்லலை.
ம் ம்
அப்புறம் முழுமையாக வந்து நம்ம மதிப்பிடவே முடியாது விஜயோட அரசியலை. அப்போ ரொம்ப தொடக்க நிலையில் நாம் தமிழர் கட்சி வந்து நாங்கள் முன்னாடியே பாஞ்சுட்டோம் களத்தில்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் முறையாக போட்டிட்டப்ப பதினஞ்சுலேயே வேட்பாளர்கள் அறிவித்து வேட்பாளர் அறிமுக கூட்டம் போட்டு மாநிலம் முழுக்க எங்கள் ஆட்கள் வந்து வேலையை தொடங்கிட்டாங்க. நாங்கள் புலிப்பாய்ச்சல் அப்படி திட்டம் வகுத்து பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், கடைசியில் போகிற அப்படின்னு தொடர்ச்சியாக களத்தில் இருந்தோம். அதே போல் இப்போ அண்ணா வந்து ஏறக்குறைய அறுபது இடங்களில் வந்து வேட்பாளர் முடிவு பண்ணிட்டாங்க. அங்கே வந்து களப்பணிகள் வந்து தொடங்கிடும். அப்படி நாங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டு போயிட்டுருக்கோம்.
ஐயே
ம்
அதனால் அது தேவைப்படலை.
இன்னும் விஜய் அறிவிக்கவே இல்லை, இன்னும் முழுமையாக வரவே இல்லை, அதற்குள்ள கூட்டணியே இல்லைன்ட்டு.
இல்லை, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டுடுவது சரியாக இருக்குன்னு தோணுது. அதனால் நான் அறிவிக்கிறேன்.
அப்புறம் கூட்டணின்னு நம்ம தானே பேசியிருந்தோம்.
நாம பேசல, ஊடகங்கள் பேசினாங்க, திரும்ப திரும்ப கேள்வியாக வச்சாங்க. அப்போ கேள்வி வைக்கிற
இல்லைன்னு அப்பவே சொல்லியிருக்கலாம். அப்ப நம்ம ஆதரிச்சு தானே பேசணும்.
சொல்றா சொல்லு. இரியா இரியா சொல்றியா சொல்றியா சொல்றியா.
இல்லை, ஆதரித்து பேசல. அதாவது அப்பயுமே தான் சொன்னோம், அவர் கொள்கையை அறிவிக்கட்டும், கோட்பாடு அறிவிக்கட்டும், நாம் தமிழர் கட்சியில் பொருந்தி போகட்டும், அதுக்கு பிறகு பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் சொன்னோம்.
நானும் தம்பி விஜயும் சேர்ந்து வரோம் அப்படின்னு பேசணும்ல, சீமான் பேசினார்ல.
ம் ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாமும் களத்துக்கு வர்றோம், அவரும் களத்துக்கு வர்றாரு.
நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க, வேற ஆளையெல்லாம் அப்புறம் கேட்கலாம் தம்பி. நான் கேட்டதுக்கு சொல்லிட்டு போங்க. அதெல்லாம் எதுக்கு தம்பி? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஓ, அப்படி சே களத்துக்கு இல்லை சார், ஒன்னா வர்றது தானே அதுக்கு அர்த்தம்.
ஆமாம், இல்லை, அவங்க அவருக்கு வந்து இன்னைக்கு திமுக அதிமுக வந்து இதுதான் களங்காணுவார். எப்படியும் திமுகவுடையும் அதிமுக போகப்படுறதில்லை.
ம் ம்
அதே போல் நாமளும் திமுக அதிமுக எதிர்த்து களங்காண்டுறோம்.
ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. நேர்ல பார்த்து அவன் பைத்தியமா இல்லையான்னு நாம முடிவு பண்ணுவோம்.
அப்போ நமக்கு வந்து என்ன சொல்கிறது, அவருக்கும் எதிரியாக வந்து திமுக அதிமுக இருக்கலாம், நமக்கு எதிரியாக திமுக அதிமுக இருக்கலாம்.
ஒன்னா நிக்கலாம்ல. அப்ப
இல்லை, அதற்கான தேவை ஏற்படுதுன்னு நினைக்கிறேன்.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு.
ம் இவ்வளோ நாள் பேசிக்கிட்டு இருந்தோம், சொல்லிக்கிட்டு இருந்தோம், பேசுனதா கூட சொல்லியிருந்தார் சீமான், விஜயோடயே பேசுனதாவெல்லாம் சொல்லியிருந்தார்.
அது பேசலாம் இருக்குதுங்க, பேசலாம் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம தனிச்சு போட்டிங்கிற முடிவு வந்து அண்ணன் எடுத்துக்கிறாங்க.
இல்லை, ஏன் இந்த திடீர் மாற்றம்?
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
ஒன்னா நிக்கலான்ற இட
மா மாற்றம் இல்லை, நாம் வந்து தனிச்சு போட்டி அப்படின்னு அறிவித்தோம். இடையில விஜய் குறித்து கேட்குறப்ப அந்த கூட்டணிக்கு வரதுக்கு என்ன வாய்ப்புங்கிறப்ப அவர் ஏற்றுக்கொண்டு வந்தால் பார்க்கலாம் அப்படின்னு அடிப்படையில் பேசணும், அவ்வளோதான்.
இல்லை, அதான் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இன்னும் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கு, அதுக்குள்ள நம்ம ஏன் முடிச்சுக்கணும்?
இல்லை, நாம் தமிழர் கட்சி முடிச்சுக்குது அப்படின்னு இல்லை, நாங்கள் தொடங்குறோம், எங்களுக்கான வேலைகள் தொடங்குறோம். மாநிலம் முழுக்க வந்து கட்டமைப்பை வலிமைப்படுத்தணும்.
ஐயோ பாத்தேலா, டேய் பண்ற சிலுமசை எல்லாம் பண்ணிட்டு சிறுவர் மலர் புக்குல வர குழந்தை மாதிரியே எப்படிடா சிரிக்கிற?
அப்புறம் வந்து போன முறை சந்திச்சதை விட இன்னும் வலிமையாக சந்திக்கணும் அப்படிங்கிறதுல திட்டமிட்டு அதற்கான வேலைகள் தொடங்கிட்டோம்.
ஒருவேளை கூட்டணி இருந்திருந்தா இன்னும் வலிமையா சந்திக்கலாம், இன்னும் நீங்க நினைக்கிற மாதிரி எதிரிகளை வீழ்த்துறதுக்கு உபயோகபூர்வமா இருந்திருக்கும்.
சமாளிப்போம்.
இல்லை, அது இனி பார்ப்போம். அது அண்ணன் அறிவிச்சிருக்காங்க, பார்ப்போம். விஜய் முதல்ல அவர் அறிவிக்கட்டும், கொள்கை கோட்பாடு அறிவிக்கட்டும், மேற்கொண்டு அப்புறம் பேசுவோம்.
ஆமா, இரு இரு இரு. இப்படி கேள்வி மேல கேள்வியா கேக்குறிய, இதுக்கு முன்னால என்ன வேலை பார்த்த நீங்க?
கட்சிக்குள்ள இதை பத்தி பேசியிருந்தாங்களா, பேசியிருந்தீங்களா இன்டர்னல் மீட்டிங்ஸ்ல விஜய் வர்றதை பத்தி? ஏன்னா நிறைய நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களாகட்டும், கட்சி உறுப்பினர்களாகட்டும், கட்சி நிர்வாகிகளாகட்டும் நிறைய பேர் விஜயினுடைய வருகையை ஆதரிச்சு தான் பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அரசியல் வருகை இப்போ ஆதரிக்கிறோம்.
எஸ் எஸ் கூட்டணியை குறித்தும் விஜயும் நாங்களும் கூட்டணி வைக்கிறோம், சேர்ந்து சந்திக்கிறோம், திமுகவை நாங்க தான் வீழ்த்த போறோம்னு பேசியிருக்காங்கல்ல.
இல்லை, விஜய் வரட்டும், ஒரு நேச சக்தி தான் அவர். அவர் வந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பாதகமான ஒரு அரசியலை முன்வைக்கப்படுறதில்லை.
என்ன எதிரி திடீர்னு வெள்ளக்குடி காட்டுறான்?
என்ன பண்றது?
ரொம்ப உஷாரா இருக்கணும்.
கூட்டணியாவுமே ஆதரிச்சு தான் பேசியிருந்தாங்க விஜய் சீமான் தான்.
அது அதாவது அப்படியே கூட்டணி அப்படின்னு சொல்ல வரல, இதுவெல்லாம் நிகழ்ந்தால் இதெல்லாம் நிகழும் அப்படின்னு சொல்கிறோம்.
ம்
அப்போ அதான் நிகழ்ந்தால் தான் நிகழும்.
அப்ப அதெல்லாம் நிகழலையோ?
பாருங்க, நீங்கள் பாருங்களேன், விஜய் கட்சி அறி அந்த கோட்பாடு அறிவிக்கணும், கொள்கை அறிவிக்கணும் பார்ப்போம்.
உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
அப்ப நம்ம மாநாட்டுக்கெல்லாம் போக போறது இல்லை.
மாநாட்டுக்கு நம்ம ஏன் போகணும்? அவங்க அழைப்பு கொடுத்தாங்கன்னா அண்ணன் போடதா சொன்னாங்க.
ம்
அவங்க மாநாட்டு பணி இன்னும் தொடங்கலையே, இன்னமும் இந்த அனுமதி சிக்கலில் இருக்குது.
ம் ம் ஸோ அழைத்திருந்தால் சென்றிருப்போம்.
அதெல்லாம் பார்ப்போம். ஆ அதான் நான் சொன்னாங்க.
இதெல்லாம் எப்படிண்ணே?
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தன்னுடைய அதே கூட்டணியோடு அப்படியே முழுமையா அதே பலத்தோடு நிற்கிறதா இருக்காங்க.
சாரி, எனக்கு தெரியாது.
இப்போ ஏற்கனவே அவங்க தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலுலையும் ஜெயிச்சிருக்காங்க, பெரிய வெற்றி. அதே கூட்டணி இப்போ நீடிக்கும் போது அது அவங்களுக்கு இன்னும் பலமானதாக இருக்கும். இப்போ கூடுதலாக விஜய் வராரு, சீமானும் தனித்து நிற்கிறாரு, அதிமுக அணி ஒரு பக்கம், பாஜக இன்னொரு அணி அமைச்சு பாமகவோட சேர்ந்து இதே மாதிரி இருபத்தி நாலு மாதிரியே நிற்கும் பொழுது பல முனைகளாக எதிர்பக்கம் பிரியும் பொழுது இப்போ திமுக கூட்டணிக்கு இன்னும் அது வெற்றிக்கான வாய்ப்பை இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி தான் அமையும்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
கலைஞர் தமிழ்நாட்டில் நிகழ்த்தி இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் போற்றத்தக்கதாக இருந்திருக்கும், நினைவு கூறத்தக்கதாக இருந்திருக்கும்.
பாரதிய ஜனதா ஆர்எஸ் வந்து அரசியல் இல்லாமல் ஒரு ஒரு அடி முன்ன வைக்குமா? வாய்ப்பு இருக்கா?
அவங்களுக்கு அரசியலே இருக்கட்டும் சார், அதுக்காக கூட்டணி சேர்ந்துருவாங்கன்ற அடிப்படை
நீங்கள் ஏன் அதாவதுங்க ராஜ்நாத் சிங்கை ஏங்க கூப்பிடுறீங்க? கூப்பிட வேண்டிய அவசியம் வந்துச்சு.
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
அதிகபட்சம் பாஜகவோட எதிர்பார்ப்பு என்னன்னா, இன்னைக்கு பெரும்பான்மை இல்லை. அவங்க ஆப்கி பார் சார்கோ பார் சார்சோ பார் அப்படின்னாங்க. நான்கு இடங்களை கைப்பற்றோம்னாங்க. ஆனால் முந்நூறு இடங்கள் கூட கிடைக்கல, பெரும்பான்மையே கிடைக்கல. கூட்டணி கட்சியோட தலைவர் தான் ஆட்சி நடக்குது. ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு, இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார். நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் இந்தியா கூட்டணியோட தலைவராக இருந்து இன்னைக்கு பாஜக பக்கம் தாவி இருக்காரு. அப்படி அவர் கவிழ்த்து விட்டு இந்த பக்கம் வந்திருக்காரு. சந்திரபாபு நாயுடுவை பற்றி சொல்லவே தேவையில்லை. அவரோட மாமனார் என் டி ராமாராவே கவிழ்த்து விட்டவர் அவர்.
என்னடா ஏழை வர்ற ஏழா?
அப்ப இந்த சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ஒருவேளை மாறிட்டாங்க இல்லை விலகிட்டாங்கன்னா ஆட்சிக்கு சிக்கல் வரும். அப்போ ஆட்சி சிக்கல் வர்றப்ப பின்புலமாக இருக்கணுங்கிறதுக்காக திமுக வந்து ஒரு ஒரு இணக்கமான பாட்டில் வச்சுக்கிறாங்க, இணக்க பாட்டோட வச்சுக்கிறாங்க.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
பத்தொன்பது பார்லமெண்ட் தேர்தலில் செங்கல்ல காட்டி ஐயா உதயநிதி வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வரவில்லை, வஞ்சித்து விட்டார் நரேந்திர மோடி அப்படின்னு பேசினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலையும் பேசினாங்க. இருபத்தொன்னுல திமுக வென்ற பிறகு இங்க வந்து மருத்துவக் கல்லூரி திறப்புக்கு மோடியை சிறப்பு அழைச்ச அழைப்பாளராக வந்து இவங்க அழைச்சாங்க.
இந்த நாய் வாயால திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
அழைக்க போனதா ஐயா டிஆர் பாலு. என்ன மோடியை கூப்பிடுறீங்க கேட்குறப்ப வெள்ளித்தட்டில் வச்சு பதினோரு மருத்துவக் கல்லூரியை மோடி கொடுத்துருக்காரு, அது வேண்டாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப மோடி அழைப்பதை நியாயப்படுத்தாரு. இங்க எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரல அப்படின்னு இங்க பரப்புற, அங்க வெள்ளித்தட்டில் வச்சு பதினோரு மருத்துவக் கல்லூரியை மோடி கொடுத்துருக்காரு.
இல்லை சார். அரசியல் பூர்வமாக நமக்கான உரிமைகளுக்கு நமக்கான தேவைகளுக்கு போராட்டங்கிறது வேற. பிரதமர்
அதுமா ஐயோ போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அதனால இருபத்தாறு தேர்தலில் நீங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்கீங்க, விஜய் கூட்டணி தேவையில்லை.
இருப்பாங்க. இப்ப அதுக்கு பதில் சொல்லி மறுபடியும் அங்கே வந்துட்டீங்க.
இல்ல இல்ல, அங்க பதில் ஆரம்பிச்சுதான் இங்க இவ்வளவு தூரம் போயிட்டோம்.
ஏங்க அதுக்கு பதில் சொல்லியாச்சுங்க. நான் நாங்க தனிச்சா நிற்கிறோம். நாங்க வந்து
தனி இல்ல, நீங்க தனிச்சுதான் நிக்கிறீங்க. ஒருவேளை வலிமையான திமுக கூட்டணி முன்னாடி எப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க கூட்டணியே உடையும் இருந்தீங்க.
நாங்க வலிமையா நம்பலைங்க. இங்க வலிமை வலி கூட்டணி வலிமையா இருக்கு அப்படின்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு முப்பத்தி மூணு லட்சம் செலவு பண்ணலாம்னு தேர்தல் ஆணையம் விதி வச்சிருக்கு.
ஜானி போதும் போதும். கொலைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அது கொலைக்கல, கெட்ட வார்த்தையிலே ரொம்ப கேவலமா உங்களை திட்டுது.
எல்லா கட்சிகளும் இல்ல இல்ல எல்லா கட்சிகளும் இந்த தொகுதியில இவ்வளவுதான் செலவு பண்ணாங்க, அதுக்கு மாற்று கருத்தே இல்லைன்னு.
நான் நான் சொல்கிறேன், நான் நான் எங்கள் கட்சி ஒரு நிமிஷம், எங்கள் கட்சியில் எங்கள் கட்சியில் அவங்க சொன்ன எண்ணிக்கையில் பாதி கூட செலவு பண்ணல.
அதுதான் சார், நான் ஒரு தொகுதியை சொல்லுங்க, அந்த தொகுதியில எல்லா கட்சிகளும் இப்படிதான் செலவு பண்ணுச்சுன்னு சொல்லுங்க.
நான் ஏன் மற்ற கட்சி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் நான்
நீங்க திமுக, அத நீங்க ஏன் மத்த கட்சி பத்தி பேசணும்?
சரி, என்ன பிரச்சனை?
பிரச்சனையே நீதானடா.
நாம் தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த பயமும் இல்லை, எந்த தயக்கமும் இல்லை.
தெரியுமாயா?
நாங்கள் எப்போதும் போல நாங்கள் தனிச்சு கிளம்ப மாட்டோம்.
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.